பஸ்ரிகா மூச்சு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூச்சு பயிற்சி இன்றைய காலத்தில் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நம்ம வாழ்கிற இந்த ஒரு பொல்யூஷன் நிறைந்த ஒரு சூழலில் மற்றும் ஸ்ட்ரெஸ், அளவு கடந்த ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் மூச்சு பயிற்சி கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையுது. உஜ்ஜாயி பிராணாயாம், கபால்பாதி, அப்புறமா பஸ்ரிகா, இந்த மூச்சு பயிற்சிகள் மூன்றுமே இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. ஏற்கனவே ரெண்டு மூச்சு பயிற்சியினுடைய பலனை பார்த்துட்டோம். இப்போ நம்ம பஸ்ரிகா பிராணாயாமத்தினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பலன் அப்படின்னு சொல்லணும்னாக்கா சளி, இரும்பல், sinus, dust allergy, running nose இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மாதிரி பஸ்ரிகா பிராணாயாம் பண்ணின்னு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப சீக்கிரமாக சரியாயிடும். இந்த பிரச்சனைகள் வரவே வராது, வந்தாலும் சீக்கிரமாக சரியாயிடும். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். க்ரானிக் டிசீஸ், பிராங்கைட்டிஸ், நிமோனியா இதுவும் எல்லாமே இதனால சரியாகுது. ஒரு ஆராய்ச்சியில் என்ன கண்டாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பிராங்கைட்டிஸ், நிமோனியா இருக்கிறவங்களுக்கு வெறும் மாத்திரை மருந்து கொடுத்து அது எப்படி சரியாகுது, மாத்திரை மருந்து கொடுத்து அது கூட இந்த மூச்சு பயிற்சி செஞ்சால் எப்படி சரியாகுதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் ஃபாஸ்ட் ரிகவரி இருக்குது இந்த மூச்சு பயிற்சி செய்கிறவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ரிகா பிராணாயாம் வந்து நம்ம தொண்டை இஎன்டி பிரச்சனை, எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் அனைத்தையும் சரி பண்ணுற ஒரு மாபெரும் பிராணாயாமாக இந்த பஸ்ரிகா பிராணாயாம் அமையுது. மூச்சுக்கும் நம்மளுடைய மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதை தான் நம்மளுடைய சூப்பர் சயின்டிஸ்ட் ரிஷி முனிவர்கள் கண்டுட்டு இந்த மூச்சு பயிற்சி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பஸ்ரிகா பிராணாயாம் செய்கிறதுனால மனசு அமைதி ஆவறது மட்டும் இல்லாமல் மனசு ஒரு தெளிவான நிலைக்கும் சீக்கிரமாக வருது. பஸ்ரிகா பிராணாயாம்னுடைய அடுத்த பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற மூன்று வகையான தோஷங்கள், வாதம், பித்தம், கஃபம், இது எல்லாத்தையும் சரி பண்ணுற ஒரு பிராணாயாமாவும் இது இருக்குது. நுரையீரலை பலப்படுத்துது. மற்றும் தலைவலி, மைக்ரேன் இருக்கிறவங்க பிராணாயாம், இந்த பஸ்ரிகா பிராணாயாம செஞ்சுட்டு வந்தாங்கனாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசின் எடுத்தோம் சரியாகாத அந்த தலைவலி எல்லாம் இந்த பஸ்ரிகா பிராணாயாம்னால மிக எளிதாக சரியாகுது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து செஞ்சின்னு வர்றதுனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. பசி எடுக்காத குழந்தைகள், அடல்ட்ஸ் எல்லாம் இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சால் அவங்களுக்கு நல்ல பசி எடுக்கும், ஜீரண சக்தி அதிகரிக்கும், ஜட்டராக்னி அதிகரிக்கும். நம்மளுடைய உடல் மனம் சார்ந்த பல பிரச்சனைகளை மிக எளிமையாக சரி பண்ணுற இந்த பஸ்ரிகா பிராணாயாம முறையாக நீங்களும் கற்றுக்குன்னு செய்யணும் அப்படின்னு விரும்புகிறீங்கனாக்கா கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். எங்களுடைய ஆன்லைன் யோகா வகுப்பில் நீங்களும் கற்றுக்குன்னு இதை டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னாக்கா நம்ம தனியாக உட்காந்து மூச்சு பயிற்சி செய்யணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு சோம்பல் வந்துடுது. ஆனால் அதே ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம எளிமையாக இந்த மூச்சு பயிற்சியை செய்யலாம். அதனால் நீங்களும் இந்த மூச்சு பயிற்சியை செய்து உங்களுடைய மருத்துவ செலவை குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்கனாக்கா எங்களுடைய ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.